அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது பல்சுவை வினா விடைகளுடைய தொடர்ச்சி. அதன்படி இன்றைக்கு நாம் ஆறாவது வினாத்தாள் காண இருக்கின்ற வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ் சிறுகதையின் தந்தை யார்? வாவேசு ஐயர். சமண மதத்தில் இருந்தபோது திருநாவுக்கரசரின் பெயர் தர்மசேனர். தர்மசேனர். 1933 ஆனந்த விகடன் நடத்திய சிறுகதை போட்டியில் முதல் பரிசினை பெற்ற சிறுகதை ஊமைச்சியின் காதலன். எழுதியவர் ராமலிங்கம் அவர்கள். தேவயானை புராணம் பாடியவர் யார்? நல்லாப்பிள்ளை. முதன் முதலாக சிறுகதை இலக்கியம் எங்கு தோன்றியது? அமெரிக்காவில். டி. ஜானகிராமனின் சக்தி வைத்தியம் என்னும் சிறுகதை தொகுதி சாகித்ய அகாதமி விருதினை பெற்ற ஆண்டு 1979. இந்த சாகித்ய அகாதமி விருது பெற்ற நூல்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றனப்ப. அந்த இணைப்பை திரை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். கல்கி அவர்களின் ஆசிரியர் திருவி கல்யாண சுந்தரனார். சிறுகதை மன்னன் என்பது யாரை குறிக்கும்? புதுமை பித்தனை குறிக்கும். தத்துவ போதகர் எந்த நாட்டை சார்ந்தவர்? இத்தாலி நாட்டை சார்ந்தவர். அவர் எங்கு எப்போது காலமானார்? மயிலாப்பூரில் 1656 காலமானார். கு.ப.ரா அவர்களின் முழு பெயர் என்ன? கு.ப. ராஜகோபாலன். கான்ஸ்டாண்டின் ஜோசப் பெஸ்கியின் தமிழ் பெயர் என்ன? வீரமாமுனிவர். பாரதியார் கண்ணனாகிய சத்குருவை தேடி ஒரு கிழவனாரிடம் உரையாடச் சென்றது எவ்விடத்தில்? யமுனை கரையில். சிறுகதை மன்னன் என்பது யாரை குறிக்கும்? புதுமை பித்தனை குறிக்கும். வீரமாமுனிவர் எந்த நாட்டவர்? இத்தாலி நாட்டவர். வீரமாமுனிவர் கற்றுத் தேர்ந்த மொழிகள் யாவை? கிரேக்கம், லத்தீன், எபிரேயம், அதன் பிறகு நம்முடைய தமிழ் மொழி. சரிங்களா? வீரமாமுனிவர் செய்த சீர்திருத்தம் யாது? இந்த மொழிகள்லாம் நல்லா பார்த்துக்கோங்கப்பா. ஏன்னா வேற மொழிகள் கொடுத்து தெரிய விடைகள்ல கேட்பாங்க, சரியான விடை எது அப்படின்னு சொல்லிட்டு வேறு மூன்று மூன்று மொழிகள் கலந்து கொடுப்பாங்க. அதனால அவர் செய்த சீர்திருத்தம் யாது? எழுத்து சீர்திருத்தம். குட்டி தொல்காப்பியம் என்று அழைக்கப்படுவது எது? தொன்னூல் விளக்கம். வீரமாமுனிவர் திருக்குறளில் மொழிபெயர்த்த பகுதிகள் யாவை?
அறத்துப்பால், பொருட்பால். வீரமாமுனிவர் இயற்றிய அகராதியின் பெயர் என்ன? சதுர் அகராதி. சதுர் அகராதியில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? அவை யாவை? 4 அதிகாரங்கள் உள்ளன. அவை பெயர், பொருள், தொகை, தொடை. தமிழில் முதன் முதலாக தோன்றிய ஏளன இலக்கியம் எது? பரமார்த்த குரு கதை. அம்மா ஏளனம்னா என்னம்மா? பிறரை கேலி செய்வோம் அல்லவா, அதுதான் ஏளன இலக்கியம். பரிகாசம் செய்தல், ஆங்கிலத்தில் சொல்வதானால் சட்டையர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான இலக்கியம். தேம்பாவணி யாரால் இயற்றப்பட்டது? வீரமாமுனிவரால் இயற்றப்பட்டது. தேம்பாவணி எந்த சங்கத்தில் அரங்கேற்றம் செய்யப்பட்டது? தமிழ்ச் சங்கத்தில் அரங்கேற்றம் செய்யப்பட்டது. தேம்பாவணி அரங்கேற்றத்தின் போது அதன் ஆசிரியருக்கு அளிக்கப்பட்ட பட்டம் என்ன? வீரமாமுனிவர். அது வரைக்கும் கான்ஸ்டான்டின் ஜோசப் வெஸ்கி தான் அவரு. சரிங்களா? தேம்பாவணி எத்தனை படலங்களையும் காண்டங்களையும் கொண்டது? 6 படலங்களையும் 3 காண்டங்களையும் கொண்டது. ஜி.யு. போப் எந்த நாட்டை சார்ந்தவர்? இங்கிலாந்து நாட்டை சார்ந்தவர். தாயாதியரோடு தனியிடத்தே பேசிடுவார், உள்வீட்டு செய்தியெல்லாம் ஊர் அம்பலத்து உரைப்பார் என்று யாரை குறிக்கிறது கண்ணன் பாட்டு? சேவகன். அதாவது கண்ணனை ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு நபராக சித்தரிக்கிறார் பாரதியார் அவர்கள். அதை எழுதிய பாட்டு தான் வந்து கண்ணன் பாட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. கண்ணன் என் குரு, கண்ணன் என் தெய்வம், கண்ணன் என் நண்பன், கண்ணன் என் தாய், கண்ணன் என் தந்தை, கண்ணன் என் சேவகன். அந்த சேவகன் வந்து இந்த மாதிரி தானா, தாயாதியரோடு தனியா நின்று பேசிட்டு இருப்பாராம். அதே சமயத்துல வீட்டுக்குள்ள என்ன நடக்குதோ அதெல்லாம் ஊரெல்லாம் போய் சொல்லி கொண்டு இருப்பாராம். அதுதான் கேட்கின்றார்கள் இந்த வினாவில். போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த நூல்கள் யாவை? திருக்குறள், திருவாசகம், நாலடியார். அழகின் சிரிப்பு கூறும் கருந்திரைக்குள் இட்ட பொற்குவியல் போல தோன்றுவது எது? குன்றம். ஆலமர விழுதை தொட்டவுடன் விளக்கினை தொட்ட பிள்ளை வெடுக்கென குதித்ததை போல குதித்தது எது? குரங்கு. அதாவது பாரதிதாசன் அவர்கள் இயற்றிய பாடல். ஒரு ஆலமரத்துல என்ன செய்யுது, குரங்கு அங்கேயும் இங்கேயுமா தாவி இது பண்ணி ஓடுது. ஆலமரத்தினுடைய விழுது இருக்கு இல்லையா, அது ஒவ்வொரு மரத்துலயும் இருக்கின்ற விழுது அப்படியே தொட்டுக்கிட்டே இருக்கு. கடைசியா பாத்தீங்கன்னாக்கும் அது தன்னோட விழுதுன்னு நினைச்சு தொட்டுன்னு இருக்கு. பாத்தீங்கன்னா அது தன்னுடைய வாழை தான் அது தொட்டு கொண்டு இருக்கின்றது. அதைத்தான் பாரதிதாசன் அவர்கள் இவ்வாறாக பாடியிருக்கின்றார். அந்த தந்தை உம்மை பணிக்காவிடில் எந்த தாழ்வுக்கும் வாழ்வுக்கும் நீவிர் யார் என இயேசு யாரிடம் கூறினார்? பிலாத்திடம் கூறினார். கால்டுவெல்லின் வரலாறு படைத்த செயல் எது? தாம் ஒருவராகவே இருந்து லட்சம் பேரை கிறிஸ்துவராக்கியது.
ஜீகன் பால்க் எந்த நாட்டை சார்ந்தவர்? ஜெர்மன் நாட்டை சார்ந்தவர். ஜீகன் பால்க் காகித தொழிற்சாலை நிறுவிய இடம் எது? பொறையாறு. அச்சுக்கூடம் நிறுவிய இடம் தரங்கம்பாடி. வீரமாமுனிவரின் வாழ்க்கை வரலாற்றை எழுதி வெளியிட்டவர் முத்துசாமி பிள்ளை. கருணாமிர்த சாகரம் யாரால் இயற்றப்பட்டது? தஞ்சை ஆபிரகாம் பண்டிதரால் இயற்றப்பட்டது. இசை பேரிலக்கணம் என்று போற்றப்படும் நூல் எது? கருணாமிர்த சாகரம். ஆறுமுக நாவலருக்கு நாவலர் என்னும் பட்டம் யாரால் வழங்கப்பட்டது? திருவாவடுதுறை ஆதீனத்தாரால் வழங்கப்பட்டது. சரிங்களாப்பா? ஆக இது வரைக்கும் வந்து நம்ம பல்சுவை வினாவிடைகள்ல ஆறாவது வினாத்தாள் இன்றைக்கு நாம் பார்த்தோம். இது நிறைய பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு தனித்தனி வீடியோக்கள் நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றன. சில பார்த்தீங்கன்னா பிளேலிஸ்ட்ல இருக்கும். அவற்றை இணைப்பை திரை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.